ஹாப்பி தீபாவளி மக்களே! இன்றைக்கி தீபாவளி கிஃப்ட் அன்பாக்சிங் அப்புறம் தீபாவளி பிளாக் பார்க்கலாம் வாங்க.
தீபாவளி ஒரு பாக்ஸ் பட்டாசு வாங்கினோம். அதுதான் உங்களுக்கு வந்து எடுக்கலாம்னு பார்க்குறோம் வாங்க. இதுதாங்க நம்ம தீபாவளி கிஃப்ட்டு பாக்ஸ் வாங்கினோம். சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
ஆனால் இந்த தீபாவளி கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. ஓப்பன் பண்ணுறா ஓப்பன் பண்ணுறா ரொம்ப நேரமாக ஆச்சு. அப்புறமா எப்போ ஓப்பன் பண்ணுவான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரி ஓப்பன் பண்ணிட்டாளேன்னு பார்த்தா இந்த சைடில் டேப் ஓப்பன் பண்ணலன்னு சொன்னான். அதுக்கப்புறமா அதையே ஓப்பன் பண்ணிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டா.
இப்போ எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எக்ஸைட்டடாக இருந்த கேம் ஓப்பன் ஆயிடுச்சு. வாவ்! பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து புஸ்வானம் தான் கிடைக்கும். ஸோ புஸ்வானம் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இது என்னன்னு தெரில, மேஜிக் பாக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சங்கு சக்கரம். இது என்ன, இதுவும் ஒரு புஸ்வானம் மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு, பாம்பு இது போகும்ல, அது கொடுத்துருக்காங்க. இது என்ன உங்களுக்கே பார்த்தா தெரியும். இது என்ன கமெண்ட் சொல்லுங்க. பாம் ஃப்ரெண்ட்ஸ், பாம்புலாம் கொடுத்து வச்சிருக்காங்க.
சாதாரண பாம் இல்லை, மிலிட்ரி பாம்.
இது ஏதோ ஒரு புஸ்வானம் மாதிரி கொளுத்து விட்டா வெடிக்கும்.
இது என்னன்னு எல்லாருக்கும் சூப்பராக தெரியும்.
பிஜு பிஜிலி பட்டாசு, பிஜிலி பட்டாசு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அந்த டப்புன்னு சவுண்ட் வச்சா வெடிக்கும் பாருங்க, அது இது.
அதுலேயே மூணு கவர் போட்டு தனியாக வெடிப்பாங்க பார்த்தீங்களா? ஐயோ,
இது என்ன மினி பட்டன் வச்சிருக்காங்க.
மினி புல்லட் பேருக்கு தான் புல்லட், எப்படி இருக்க போகுதுன்னே தெரில.
ஓ மினி புல்லட்டா? சங்க சக்கரம்,
டிஸ்கோ வீல், சாதாரண வீல் இல்லை.
எலக்ட்ரிக் ஸ்டோன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்டினதே அதான் வந்துருக்கு. சா இது வந்துருக்கு, கம்மி மாட்டான்.
கல்லை வந்து எலக்ட்ரிக்குள்ளே போட்டு எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க போல இருக்குது.
சாட்டைங்க, சாட்டை
ஆ
அதே தான் நிறைய வச்சிருக்கானுங்க நல்லா. இதுவும் கம்மியே மத்தாப்பு. ஏய் இது பாம்பு தானே, இது கொளுத்தி விட்டா அது பாம்பு வெடிக்கும்.
ஆ
இது வந்து இந்த தீயில பற்ற வச்சா புஷ்வான மாதிரி இப்படி வெடிச்ச சாதாரணம். இது என்னதுன்னா
ஃபோட்டோ கிளிக் கிளிக். அதுவும் ஒரு மாதிரி வெடிதான்.
ஓ இங்க நெருப்பு வச்சா நம்ம வந்து டப்புன்னு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் அதான்.
வெடிக்குமா இல்லை தெரிக்குமான்னு தெரியல.
ஒரு பாக்ஸை பார்த்தாச்சு. ஒரு பாக்ஸ் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் எக்ஸைட் ஆனது நல்லா தான் இருக்கு.
இதேமாரி இன்னொரு பாக்ஸும் இருக்கு.
அன்பாக்சிங் பண்ணி முடித்தோடனே காலைல எழுந்திரிச்சோம். எந்திரிச்சு எல்லாருக்கும் விஷ் பண்ணோம். விஷ் பண்ணிவிட்டு நாங்களும் ரெடியாகி குளிக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
நான், அர்ச்சனா அம்மா மூணு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம். அதை கூட நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க. லைவில் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். விளக்கின் ஒளி போல உங்கள் வீட்டிலும் ஒளி வீசட்டும். நாங்களும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு லைவில் வந்து உங்கள்கிட்டலாம் பேசிட்டு இப்போ நாங்கள் பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்துச்சுல ஒரு பட்டாசு, அதை பார்த்தோன்னே நான் கூட ஏதோ பாம்புன்னு நினச்சேன், இல்லை. இப்போ அடுத்தது எங்கள் அம்மா வந்து சரவெடி வச்சாங்க. நான் கூட புஸ்வானம் மாதிரி இருக்கும்னு நினச்சா திடீர்னு பட்டுன்னு ஒரு சவுண்டு. கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் நான். கடைசியாக என் தங்கச்சி புஸ்வானம் வச்சா. நீங்கள் எல்லாரும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதோட இந்த விளாக் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.